வணக்கம் நண்பர்களே, கட்டுக்கோ அல்லது பிரீட் கோ ஓல்ட் லினேஜில் தரமான சண்டை சேவல் மற்றும் கோழி வாங்க வேண்டுமா? இதோ உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு.
இந்த வீடியோவில் 5 மாதம் நிறைவு பெற்ற அழகான 3 கோழிகள் மற்றும் கம்பீரமான 2 சேவல்களை பற்றி பார்ப்போமா?
ஒவ்வொரு கோழியும் வெவ்வேறு நிறத்தில் இருக்கின்றன. இவைகளில் முட்டையிடும் திறன் அதிகம், கருப்பிடிக்கும் திறனும் அதிகம். நிச்சயமாக இவைகள் வீட்டிற்கும் மற்றும் வியாபார நோக்கத்திற்கும் தேவையான முட்டைகளை தரக்கூடியவை. இதன் மூலம் நல்ல வருமானம் பெற வாய்ப்பு உள்ளது.
இந்த சேவல்கள் பார்ப்பதற்கு மிகவும் கம்பீரமாகவும் அழகாகவும் உயரமாகவும் நீட்டு வால்களுடன் இருக்கிறது. இவைகளை போட்டிக்காகவும் கலாச்சார நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த தேர்வு. இந்த இனத்தில் வலிமை மற்றும் வேகம் அதிகம். சிறந்த பயிற்சி கொடுத்தால் வெற்றி நிச்சயம்.
இவைகள் முழுமையான தடுப்பூசி செய்யப்பட்டு நல்ல உணவு வழங்கப்பட்டு வளர்க்கப்பட்டவை. நீங்கள் வாங்கிய பின் உங்களுக்கு பராமரிப்பு மற்றும் பயிற்சியில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். கோழியின் விலை 1300 ரூபாய் முதல் 1500. சேவலின் விலை 1600 ரூபாய் முதல் 1800 வரை மட்டுமே. இவ்வளவு ஆரோக்கியமான சண்டை கோழி இனங்களை இந்த விலையில் வாங்குவது மிகவும் அரிது.